ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் நூற்றி பதிமூணு ஏழு. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வசனத்தின் மூலமாக நம்ம ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஸ்வேதா தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் எனக்கு நல்ல விதமான காலங்கள் எங்கே பிறக்க போகுதுன்னு ரொம்ப அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா சொன்னாங்க, என்னம்மா நீ இப்படி பேசிகிட்டு இருக்கிற, உனக்குன்னு கர்த்தர் கொடுத்துருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீ இழக்கக்கூடாது. கர்த்தர் உன்னை குறித்து நிறைய தரிசனம் கொடுத்துருக்கிறாரு, அந்த தரிசனம் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கு கால தாமதம் எடுக்கலாமே ஒழிய அது நிறைவேறாமலாம் போகாது. அவர் சொல்லினார்னா அது அப்படியே நடக்கும். இவர் என்ன நம்மளுடைய மனுஷங்க மாதிரி ஜோஷியமாக சொல்கிறாரு, அப்படி இல்லைம்மா. அவருக்கு முன்னாடி பின்னாடி இனிமேல் வரப்போகிறது எல்லாமே அவருக்கு தெரியும். நீ என்ன செய்ய போகிற, என்ன உனக்கு நடக்கும் எல்லாமே அவர் பார்த்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படிம்மா உன்னை கைவிடுவார்னு சொன்னதும் ஸ்வேதா சொன்னா, இல்லைம்மா, எல்லாரும் என்னை குப்பைன்னு நினச்சி அப்படி தூக்கி வீசிடுறாங்க. நான் எப்போதும் பாருங்க ஒரு வேஸ்ட்டு பேப்பர் தான். அவங்களுக்கு நல்ல விதமாக என்னை பயன்படுத்திப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவங்களுடைய தேவைகள் முடிஞ்சதும் என்னை தூக்கி அப்படியே கசக்கி டஸ்ட்பினில் போட்டுருவாங்க. இப்படி தானம்மா நான் குப்பையாக அழுக்கா என் வாழ்க்கையை ஃபுல்லாக நான் இழந்து போய் தானம்மா நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுதா. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாரு ஸ்வேதா, சந்தைக்கு வர்ற வரைக்கும் வயிறு கூட மண்ணில் தான் புதஞ்சு கிடக்குமா. அதே மாதிரி தான் நமக்கான ஒரு வாய்ப்பு வரும் வரைக்கும் நான் உன்னை தயார்படுத்திட்டே இருக்கணும். அது எப்படி மின்னுன்னு அழகாக மின்னுங்குதோ அதே மாதிரி உன் வாழ்க்கை ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். அந்த வைரத்தை கையில் வச்சு பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல. இதே மாதிரி உன்னோட வாழ்க்கையும் கர்த்தருடைய கரங்களுக்குள்ள அழகாதாம்மா இருக்கும். நீ ஏம்மா தேவையில்லாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற? இந்த காலத்தை நீ தாண்டி வா. கர்த்தர் உன்னை இந்த புழுதியிலிருந்து தூக்கி விடுவார், உன்னை குப்பையிலிருந்து உயர்த்துவார். ஏன்னா கர்த்தருக்கு இந்த எளிமையானவனையும் சிறுமையானவனையும் ரொம்ப பிடிக்குமா. அதனால இனி யாருக்குமே இப்படி தான் தூக்கி வீசுவாங்க, நான் யாருக்கும் பிரயோஜனப்பட மாட்டேன், நான் ஒன்றுமே கிடையாது, நான் ஒரு வேஸ்ட்டுன்னு சொல்லாத அப்படின்னு சொன்னதும் ஸ்வேதா மெதுவாக புன்னகைச்சா. திரும்பி அவங்க அம்மா சொன்னாங்க, உன்னை கொண்டு கர்த்தருக்கு நிறைய வேலைகளை செய்ய வேண்டியது இருக்குது. நீ என்னன்னா நான் எதுக்குமே லாய்க்கில்லைன்னு சொன்ன மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிற. கண்டிப்பாக நீ செய்ய வேண்டிய காரியங்களை அழகாக செய், நல்ல படி, ஒரு வேலையில் போய் உட்காரு, நல்ல ஜாக்கிரதையாக உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பி. கர்த்தர் இதுக்கு மேலே உள்ளதை ஆசீர்வாதமாக வைப்பார், உன்னையும் அழகாக பிரகாசிப்பாரு அப்படின்னு சொன்னதும் ஸ்வேதா ஒரு புது தன்னம்பிக்கையோட எழுந்து தன்னுடைய காரியங்களை திறம்பட செய்ய ஆரம்பிச்சா. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி எல்லாத்தையும் உடச்செறிஞ்சு மேலே எழும்பி வந்தா. அதுக்கப்புறமா அவள் நினைக்காத அளவுக்கு கர்த்தர் அவளை உயர்த்த உயர்த்தன்னு உயர்த்தினாரு.
அவளுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு ஆசீர்வாதம் போதுமே அப்படின்னு நினைக்கும் போது அவளுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. நல்ல விதமான படிப்பை கொடுத்து நல்ல உயர்வான ஒரு வேலையும் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு வரனையும் கொடுத்தாரு. இதை பார்த்து ஸ்வேதாக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போதான் அவங்க அம்மா கிட்ட சொன்னா, அம்மா நானும் ஒரு வைரம் தான் போல, நானும் மண்ணில் புதஞ்சு போய் தான் இருந்தேன். ஆனால் கர்த்தர் தான் என்னை வெளியில கொண்டுட்டு வந்திருக்காரு. இல்லாட்டினா நான் அப்படியே புதஞ்சே போயிருப்பேன்லாமா அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மா சொன்னாங்க, இல்லைம்மா, கர்த்தர் உனக்கு ஒரு வாய்ப்பு தரும்போது நீ அதை பயன்படுத்திக்கிட்ட, அழகா தயார்படுத்தி இப்போ பாரு உன்னை பிரகாசிச்சிருக்கிறாரு. கர்த்தருக்குள்ள நம்மளை திடப்படுத்திக்கிட்டோன்னா அவர் நம்மளை எல்லா காரியங்களும் தூக்கி விடுவார், உயர்த்துவார். அதனால் அவரை மாத்திரம் எப்போதுமே நீ விட்டுறாத, அவரையே நீ பிடிச்சிட்டு உன் வாழ்க்கையை தொடர்ந்து பயணம் செய்யணும்னு சொன்னாங்க. ஸ்வேதாவும் சந்தோஷமா தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த ஆரம்பித்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பேர் நம்ம சொல்லுவோம், என்னது இது, எல்லாரும் ஒரு நம்மளை பார்க்க இருக்க ஒரு புழுதி மாதிரி இருக்குது போல், அதான் தூசி மாதிரி நம்மளை தட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. இல்லாட்டினா நம்மளை குப்பைன்னு நினச்சிருந்தாங்களோ, யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்களே, இந்த உலகத்தில் நான் எப்படி தான் வாழ போகிறேன், எல்லாருக்கும் பேர் பதவி புகழ் பணம்னு இருக்குது, ஆனால் என்கிட்ட ஒன்றுமே இல்லையேன்னு நம்ம நினைக்கிறோம்ல. இந்த மாதிரியான காரியங்களில் நாம் கர்த்தர்கிட்ட தெரிவிச்சுட்டு நமக்கான ஒரு வாய்ப்பு வரும் வரைக்கும் நம்மளை தயார்படுத்திட்டே இருக்கணும். அந்த வாய்ப்பு வந்த உடனே கர்த்தருக்குள்ளே நம்மளை திடப்படுத்தி அவருடைய கரங்களுக்குள்ளே நம்ம போயிட்டோன்னா மண்ணில் புதஞ்சிருக்கிற அந்த வைரம் அழகாக வெளியில் வரும். அதை வச்சு நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்படி தான் கர்த்தர் நம்மளை கொண்டு அதிக பேருக்கு ஆசீர்வாதமாகவும் நம்மளுடைய காரியங்களையும் ஆசீர்வாதமாகவும் மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.